வணக்கம் மக்களே, நாங்கள் இன்னைக்கு பாகற்காயில் தயிர் பச்சடி பண்ண போகிறோம். அதுக்கு சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றுறோம். கருவேப்பிலை சேர்க்குறோம். இந்த எண்ணெயில் சேர்க்குறோம். இதை கொஞ்சம் பெரட்டி விட்டு வேக வச்சு எடுக்கணும். இதை வேக வச்சு எடுக்கணும். இப்படி வேக வச்சு இதை இனி பிளேட்டுக்கு மாற்றணும். தயிர் ஊற்றுறோம். கொஞ்சோண்டு கல் உப்பு சேர்க்குறோம். கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி சேர்க்குறோம். கொஞ்சோண்டு காயப்பொடி சேர்க்குறோம். கலக்கி விட்டுக்கிட்டு இது கொதிக்கக்கூடாது. அதுக்கு முன்னாடி பொரிச்சு வச்சிருக்க பாகற்காயை இது கூட சேர்க்கணும். இது லைட்டாக சூடானதான் இதை இறக்கிடுது. கடுகு அழிச்சதுக்கு கரண்டி அடுப்பில் வச்சு கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்க்குறோம். கொஞ்சோண்டு கடுகு சேர்க்குறோம். கொஞ்சோண்டு சின்ன சீரகம் சேர்க்குறோம். கடுகு வெடிக்க தொடங்கியாச்சு. கொஞ்சம் சின்ன வெங்காயம் இதில் சேர்த்து வதக்கிடணும். ஒரு பச்சை மிளகாய் அரிஞ்சு வச்சிருக்கோம், அதை இது கூட சேர்த்து, ரெண்டு பூண்டு அதையும் நறுக்கி வச்சிருக்கோம், இதை இது கூட சேர்த்து கருவேப்பிலை சேர்க்குறோம். இது போல இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அருமையான பாகற்காய் பச்சடி ரெடி ஆகிடுச்சு. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.